ஈழமுரசின் செய்திகள்.
வணக்கம். எனது பெயர் என் டி சுப்பிரமணியம், வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய தலைவர். இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மன்னாரிலே எமது இணையத்தினுடைய செயற்குழு கூட்டம் நடக்க இருக்கின்ற இந்த வேளையிலே அதுக்கு முன்பதாக இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடைய கடலில் இருக்கின்ற இந்திய இழுவ படகுகள் பிரச்சனை ரெண்டாயிரத்தி பத்தில இருந்து ஒரு புரியோடி போன அல்லது ஒரு பெரிய ஆறா புண்ணாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பலதரப்பட்ட கலந்துரையாடல்கள், சந்திப்புகள் நடத்தியும் சில இணக்கப்பாடுகள் எட்டிய வேளையிலும் எமது அரசாங்கங்களினுடைய அசமந்த போக்கின் காரணமாக இன்று ஒரு துன்பவியல் சம்பவம் சமீபத்தில் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இனப்பெருக்க தடைக்காலம் முடிவடைந்த பின்னர் இந்தியாவிலிருந்து வந்த மீன்பிடி படகுகள், இழுவமடி படகுகள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகின்றன. அந்த வகையிலே இரு தினங்களுக்கு முன்னர் எமது கடல் எல்லையை தாண்டி அத்துமீறி உள்நுழைந்த இந்திய படகுகளை கைது செய்வதற்கு முனைந்த பொழுது எமது கடற்படை ஒரு கடற்படை வீரர் ஒருவர் உயிரை இழந்திருக்கின்றார். அது ஒரு துன்பவியல் சம்பவம். அந்த உயிரிழப்பு ஒரு கொலை என கருதி எமது கடற்படை அதை ஒரு விசாரணைக்குள்படுத்தி இருக்கின்றது. இது எப்படி இருந்த போதும் எமது எல்லையை பாதுகாக்கின்ற எமது வீரனுடைய இழப்பு எமக்கு பேரிழப்பு. அந்த வகையிலே அவருடைய ஆத்மா சாந்திக்கு பிரார்த்தித்து கொண்டு அவர்களுடைய உறவினர்களுக்கு அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இந்திய இழுவ படகு பிரச்சனை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் அல்ல அவர்களுடைய அர்ப்பணிப்பில் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரையில் நான்கு ஐந்து பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றது. இந்த பிரச்சனையை எமது மக்கள் மீது, குறிப்பாக வடபுலத்து மக்கள் மீது கரிசனை அல்லது ஒரு அர்ப்பணம் இருந்திருந்தால் எமது அரசாங்கம் இந்த பிரச்சனையை எப்பவோ தீர்த்து வைக்க முடியும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு நேருஜி காலத்திலே இந்த கச்சத்தீவு பிரச்சனை முன்னெடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலே நேருஜி அவர்கள் இந்த கச்சத்தீவு ஒரு குட்டி தீவு, இந்த சின்ன தீவின் பிரச்சனையை பாராளுமன்றத்திலே பேச தான் விரும்பவில்லை என்று சொல்லி இந்த பிரச்சனையை கைவிட்டு விட்டார்கள். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இலங்கையில் இருந்த பிரதமர் ஸ்ரீமா பண்டாரநாயக்கா மற்றும் இந்திய பிரதமர் இந்திரா காந்தி இருவருக்கும் இடையிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது இலங்கை யாருக்கு சொந்தம் என்பது ஆராயப்பட்டு, இலங்கை கச்சத்தீவு யாருக்கு சொந்தம் என்று ஆராயப்பட்டு அது இலங்கைக்கு தான் சொந்தம் என்று முடிவெடுக்கப்பட்ட பின்னர் அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஒரு ரகசிய டீல் நடந்ததாக சமீபத்தில் நடந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர், தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ரகசிய டீல் ஒன்று பேசப்பட்டதாக. அந்த வகையிலே கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமாக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மீனவர்களை ஆறுதல் படுத்துவதற்கும் அல்லது அவர்களை சமாளிப்பதற்கு ஏதுவாக ஒரு அறிக்கை எழுதப்பட்டது. தமிழ்நாட்டு மீனவர்களும் கச்சத்தீவிலே வந்து இளைப்பாறலாம், வலைகளை உலர்த்தலாம் என்ற ஒரு சரத்து அங்கே சொல்லப்பட்டது. அந்த ரகசிய டீல் ஒரு வருடத்துக்கு மாத்திரம் என்று சொல்லப்பட்டதனால் அதுவும் ஒரு வருடத்துக்கு பிறகு அது அந்த சரத்து அதிலிருந்து நீக்கப்பட்டு முழுமையாக கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமாக ஆக்கப்பட்டது. அது இந்தியாவின் ஆதரவுடனும் அல்லது இந்தியா அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே போய்விட்டது. அந்த நேரத்திலே இலங்கை இந்திய எல்லைக்கோடு, சர்வதேச எல்லைக்கோடு அடையாளப்படுத்தப்பட்டது. அன்றே இந்தியாவால் சொல்லப்படுகின்றது, இந்த எல்லையை தாண்டி இந்திய மீனவர்களோ இந்திய படகுகளோ வந்து மீன்பிடிப்பில் ஈடுபட மாட்டார்கள் என்று அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு. இன்று அந்த ஒப்பந்தம் நடந்ததிலிருந்து ஐம்பதாவது ஆண்டை ஆண்டை நிற நில நினைவு கூறும் வகையிலே இந்தியாவிலே ஹிந்து பத்திரிகை அப்போ உள்ள செய்தியை ஞாபகமூட்டும் வகையிலே இன்று அந்த ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தியான நிலையிலே அதை வெளியிட்டிருக்கின்றது. அன்று இப்படி ஒரு ஒப்பந்தம் எழுதப்பட்டது. இலங்கைக்குத்தான் கட்சி சொந்தம் என்றதை மீண்டும் அங்கே சொல்லக்கூடிய வகையிலே அந்த பிரசுரம் வந்திருக்கின்றது. சிலர் புரிந்து கொண்டு அது மீண்டும் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக கருத்து தெரிவிக்கின்றார்கள். அது அப்படி அல்ல, அந்த ஒப்பந்தம் அன்று நடந்ததை இன்று ஞாபகம் ஊட்டியிருக்கின்றார்கள், அவ்வளவுதான். இன்று இந்த பேச்சுவார்த்தையிலே இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டில்லியிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது எடுக்கப்பட்ட உடன்பாடுகள் இரண்டு நாட்டு அரசும் அதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தியிருந்தால், அதில் அக்கறை கொண்டிருந்தால் இன்று இந்த கடற்படை வீரனை இழக்க வேண்டிய சந்தர்ப்பமோ அல்லது மீனவர்களை இழக்கிற சந்தர்ப்பமோ இல்லை இரண்டு நாட்டு மீனவர்களுக்கு இடையில் இருக்கிற முருகல் நிலையோ தீர்த்திருக்கலாம். ஆனால் இது அசம்பந்த போக்காக ரெண்டு நாட்டு அரசுகளும் கைப்பற்றப்படியால் இந்த அவல நிலை. இதற்கு முக்கிய பங்கு இலங்கை அரசாங்கத்துக்கே உண்டு. இந்த இராணுவ வீரரை இழந்ததற்கு முக்கியமாக இலங்கை அரசாங்கம், இலங்கை அதிபருமே பொறுப்பு கூற வேண்டும். இந்தியா மீனவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டு இழுவமடி தொழில் கெடுதலானது, இந்த தொழிலை நாங்கள் முற்று முழுதாக விட்டுவிடுகிறோம், மாற்று முறை தொழிலுக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சொல்லி காலவாசம் கேட்டு வந்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பத்திலே இருந்து இன்று வரைக்கும் அவர்கள் மன திருப்தியோடு யாரும் இந்த தொழிலை விட்டு போனதாக தெரியவில்லை. இருந்தும் இந்திய அரசாங்கம் ஓரளவு அதில் கர்சனையாக இருக்கின்றது. அந்த உடன்படிக்கையின்படி பேச்சுவார்த்தை, மீனவர் பேச்சுவார்த்தை முடிவிட்டு விட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. மீண்டும் அந்த மீனவர்கள், மீனவர் தலைவர்கள் எங்களை வற்புறுத்துகின்றார்கள், எங்களிடம் கோரிக்கை விடுகின்றார்கள், நாங்கள் ஒரு மேசையில இருந்து மீண்டும் ஒரு முறை பேசினால் இதற்கு ஒரு தீர்வு எட்ட முடியும், நாங்கள் ஒற்றுமையாக இந்த மீன்பிடி தொழிலை செய்ய முடியும் என்ற கருத்தை வெளியிட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே நாம் சில வாரங்களுக்கு முன்னர் இந்திய துணை தூதரகத்தில் நாங்கள் ஒரு உறுதிமொழியை சொல்லி வந்திருக்கின்றோம். அவர்களை இங்கே அழைத்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி நாங்கள் இதையும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து இந்த இழுவமடை தொழிலை இல்லாதொழிப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அந்த பேச்சுவார்த்தையை ஏற்பாடு செய்து தரும்படி அந்த துணை தூதரகத்திலே நாங்கள் முறையிட்டு வந்திருக்கின்றோம். அவர்களும் அதற்கு அதை ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி ஒரு சில தினங்களிலே எங்களுடைய கடற்படை வீரர் இறந்திருக்கின்றார். இப்பொழுது தென்னிலங்கையிலேயும் சில சூடு பிடித்திருக்கின்றது. இந்த கடற்படை வீரர் என்னுடைய இழப்பு கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நமது அரசாங்கம் இந்திய மத்திய அரசுடன் பேசி உடனடியாக ரெண்டு நாட்டு மீனவர்கள், ரெண்டு நாட்டு மீன்பிடி அமைச்சர்கள், வெளிவிவகார அமைச்சர்கள் முகதாவிலே மீண்டும் ஒரு ஒரு உண்மையான அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தையை வைத்து உடனடியே ஒரு தீர்மானத்தை அல்லது உடன்பாட்டை எட்டி ரெண்டாயிரத்தி பதினாறிலே எட்டப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் பேசி இதற்கு ஒரு முற்று வைக்க வேண்டும் என்று சொல்லி நமது அரசாங்கத்தையும் மத்திய இந்திய அரசாங்கத்தையும் நாங்கள் வலிமையாக கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு ஜெயசங்கர் வெளிவிவகார அமைச்சர், இந்திய வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இலங்கை இந்திய எல்லைக்கோடு சம்பந்தமாக ஞாபகமூட்டிய ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். அங்கே என்ன பேச்சுவார்த்தை நடந்தது என்று உண்மை தெரியவில்லை. அவர்கள் அதிலே முனைப்பாக இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த பேச்சுவார்த்தை வந்தால் அந்த எல்லையை தாண்டுகின்ற பிரச்சனையை நாங்கள் முற்றுக்கு கொண்டு வர முடியும். அவர்கள் எல்லை தாண்டாவிட்டால் எங்களுடைய பிரச்சனை தீர்வுக்கு வந்துவிடும் சொல்லி நான் இந்த இதை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். நான் முகமது ஆலம், மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளராகவும் அதே நேரம் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளராகவும் ஊடகத்துக்கான பேச்சாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்தில் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் பலவாறான விடயங்களை நாங்கள் கலந்துரையாடி தீர்வை காணும் முகமாக அதன் நிகழ்ச்சியின் அடிப்படையில் பல விடயங்களை தொகுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மன்னார் மாவட்டம் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளும், குறிப்பாக வடமாகாண ரீதியில் மீனவர்கள் எந்தெந்த பிரச்சனைகள் முகம் கொடுக்கின்றார்கள், அதற்கான விடயங்கள் எவ்வாறு நாங்கள் தீர்வை தேடுவது என்ற துணைப்பொருளில் இந்த செயற்குழு கூட்டம் அமைய இருக்கின்றது. அந்த வகையில் பல விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் முகம் கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக இந்திய மீனவரின் வருகை தொடர்பாக கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு தும்பியல் சம்பவம், அதே போன்று நேற்றைய தினம் வெளியாகிய கச்சத்தீவு தொடர்பான விடயங்கள், அது அது சம்பந்தமான விடயங்களையும் நாங்கள் பேச இருக்கின்றோம். இதற்கப்பால் தொடர்ச்சியாக மன்னார் மாவட்டத்தில் நாங்கள் முகம் கொடுத்து வருகின்ற காற்றலை மின்சாரம், அதே போன்று கனியமணல் அகழ்வு தொடர்பான பிரச்சனைகள், இதற்கப்பால் அண்மையில் நேற்றைய முன்தினம் உயர் நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற விடத்தல்தீவு சரணாலயம் அந்த தடை சம்பந்தமாக, இதற்கப்பால் மீனவர்கள் தொடர்ந்து முகம் கொடுத்து வருகின்ற உள்ளூர் இழுவை படகுகள், சட்டவிரோத மீன்பிடி முறைகள் தொடர்பாகவும் நாங்கள் இன்றைய கூட்டத்திலே கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த காற்றலை மின்சாரம் தொடர்பாகவும் இந்த மணல் அகழ்வு தொடர்பாகவும் தொடர்ச்சியாக நாங்கள் மன்னார் மாவட்ட மக்கள் நாளாந்தம் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய புதிய கோணத்திலே இந்த பிரச்சனைகளை முகம் கொடுத்து வருகின்றோம். இதற்கான தீர்வை தேடுவதில் இன்னும் இந்த மக்கள் தொடர்ச்சியாக தங்களது செயற்பாட்டை முன்னெடுத்தாலும் ஒவ்வொரு விதமான கோணத்திலே இந்த அந்த பிரச்சனைகள் பூதாகரமாக செயற்பட்டு வருகின்றது. இதற்கப்பால் எமது வடபகுதி கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமான முறையில் செய்யப்படுகின்ற தொழில் முறையை நிறுத்துவதிலும் இந்த மன்னார் மாவட்டத்துக்குள் அவ்வாறான ஊடுருவலை தடுப்பதற்கும் நாங்கள் பலவாறான முயற்சிகளை மேற்கொண்டு அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றோம். அந்த வகையில் அண்மையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பறவைகள் சரணாலயமான விடத்தல்தீவு சரணாலய பகுதி விடுவிக்கப்பட்டதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். எனவே இந்த விடயம் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பல விடயங்களை பா பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலும் அதே போன்று இங்கு மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலும் ஊடக வாயிலாக இது பெரிய பங்களிப்பை இந்த ஊடகம் செய்திருக்கின்றது. அவ்வாறான பல விடயங்களில் நாங்கள் முனைப்பாக செயற்பட்டாலும் இந்த தீர்வு என்பது ஒரு எட்டா கனியாகவே இருக்கின்றது. குறிப்பாக அண்மையில் நடைபெற்ற அந்த தும்பியல் சம்பவத்தில் கொல்லப்பட்ட அல்லது அதில் உயிரை இழந்துள்ள கடற்படை வீரர் எமது இந்த தடைக்காலத்துக்கு பின்னரான எமது வேண்டுகோள் ஒரு பலமாக இருந்ததனால் தொடர்ச்சியான கைதின் போதுதான் அது அந்த செயற்பாட்டில் அவர் ஈடுபட்ட போது அந்த உயிர் பிரிந்திருக்கின்றது. இந்த உயிரிழப்புக்கு இலங்கை அரசாங்கம் அதே போல் இந்திய அரசும் வகை கூற வேண்டும் என்பது எமது தயவான வேண்டுகோளாகும். இதற்கப்பால் இங்கு நடக்கின்ற ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் தீர்வை தேடி நோக்கி அதை பயணித்தாலும் தீர்வை தேடுவதில் அதை எட்டுவதில் நாங்கள் இன்னும் பின்னடைவில் இருக்கின்றோம். இதன் இதன் வெளிப்பாடு எதிர்காலத்தில் எங்களை தீர்வை பெறக்கூடிய வழிவகைகளை நாங்கள் அடையக்கூடிய விடயங்களை வேறு விதமாக, அதாவது அரசுக்கு அழுத்தத்தை ஒருபுறம் கொடுத்தாலும் போராட்ட வாயிலாகத்தான் இதை தீர்வை பெற வேண்டுமாக இருந்தாலும் அதற்கும் இந்த வடமாகாண மீனவர்கள் என்ற ரீதியில் நாங்கள் தயாராகவே உள்ளோம் என்பதையும் இந்த வேளையிலே பதிவு செய்து கொள்கின்றேன். நன்றி.
அந்த வகையிலே கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமாக்கப்படுகின்றது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மீனவர்களை ஆறுதல் படுத்துவதற்கும் அல்லது அவர்களை சமாளிப்பதற்கு ஏதுவாக ஒரு அறிக்கை எழுதப்பட்டது. தமிழ்நாட்டு மீனவர்களும் கச்சதீவிலே வந்து இளைப்பாறலாம், வலைகளை உலர்த்தலாம் என்ற ஒரு சரத்து அங்கே சொல்லப்பட்டது. அந்த ரகசிய டீல் ஒரு வருடத்துக்கு மாத்திரம் என்று சொல்லப்பட்டதனால் அதுவும் ஒரு வருடத்துக்கு பிறகு அது அந்த சரத்து அதிலிருந்து நீக்கப்பட்டு முழுமையாக கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமாக ஆக்கப்பட்டது. அது இந்தியாவின் ஆதரவுடனும் அல்லது இந்தியா அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே போய்விட்டது. அந்த நேரத்திலே இலங்கை இந்திய எல்லைக்கோடு, சர்வதேச எல்லைக்கோடு அடையாளப்படுத்தப்பட்டது. அன்றே இந்தியாவால் சொல்லப்படுகின்றது, இந்த எல்லையை தாண்டி இந்திய மீனவர்களோ இந்திய படகுகளோ வந்து மீன்பிடிப்பில் ஈடுபட மாட்டார்கள் என்று அறிக்கையிடப்பட்டிருக்கின்றது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு. இன்று அந்த ஒப்பந்தம் நடந்ததிலிருந்து ஐம்பதாவது ஆண்டை ஆண்டை நிற நில நினைவு கூறும் வகையிலே இந்தியாவிலே ஹிந்து பத்திரிகை அப்போ உள்ள செய்தியை ஞாபகமூட்டும் வகையிலே இன்று அந்த ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தியான நிலையிலே அதை வெளியிட்டிருக்கின்றது. அன்று இப்படி ஒரு ஒப்பந்தம் எழுதப்பட்டது. இலங்கைக்குத்தான் கட்சி சொந்தம் என்றதை மீண்டும் அங்கே சொல்லக்கூடிய வகையிலே அந்த பிரசுரம் வந்திருக்கின்றது.